இன்று தொடங்கி பதினைந்து நாட்களுக்கு மஹாலய பட்சம். இந்த பதினைந்தே நாட்களுக்குள்ளாக ஏழு தலைமுறைகளாக நமக்கு இருக்கும் பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்களும் நீங்க இந்த பதினைந்து நாட்களில் ஒரு முறையாவது சொல்ல வேண்டிய மகா சுதர்சன மந்திரத்தை தான் பதிவில் தெளிவாக பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் சஹஸ்ராதித்ய சங்காஷம் சஹஸ்ரவதனம் பரம் சஹஸ்ரதோ சஹஸ்ராரம் பிரபத்யேஹம் சுதர்சனம் ரணத்கங்கிணி ஜாலேன ராட்சசக்னம் மகாத்புதம் வியாப்தகேஷம் விரூபாக்ஷம் பிரபத்யேஹம் சுதர்சனம். பிராகாரசஹிதம் மந்திரம் வதந்தம் சத்ருநிக்ரஹம் பூஷணைர்பூஷிதகரம் பிரபத்யேஹம் சுதர்சனம். புஷ்கரஸ்தமநிர்தேஷ்யம் மகாமந்திரேன சம்யுதம் சிவம் பிரசன்னவதனம் பிரபத்யேஹம் சுதர்சனம். ஓங்காரபைரவம் பீமம் பிரபன்னார்த்திஹரம் பிரியம் சர்வபாபப்ரசமணம் பிரபத்யேஹம் சுதர்சனம். அனந்தஹாரகேயூர முகுடாதிவிபூஷிதம் சர்வபாபப்ரசமணம் பிரபத்யேஹம் சுதர்சனம். ஏதைஷட்பிஸ்துதோ தேவோ பகவான் ஸ்ரீ சுதர்சனः ரக்ஷாம் கரோதி சர்வத்ர கரோதி விஜயம் சதா. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர்மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜ்வாலாபரிகிருதாய சர்வதிக்ஷோபணகராய ஹூம் பட் பரபிரம்மணே பரம் ஜோதிஷே ஸ்வாஹா. முன்னோர்கள் வழிபாடுகளுக்கு மிக சிறந்த காலமாக மஹாலய பட்சம் இருக்கிறது. இந்த வகையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசி கிடைக்க உகந்த காலமானதுதான் மஹாலய பட்சம் என்கிறது நமது வேதங்கள். இன்று செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசையோடு முடிகிறது. மஹாலய பட்சம் செய்தவனுக்கு மங்களம் உண்டானது என்ற பழமொழி நமது சாஸ்திரங்களில் உண்டு. வசிஷ்ட மகரிஷி தசரதர், துஷ்யந்தன், நளன், ஹரிச்சந்திரன், பகவான் ஸ்ரீராமர், தர்மர் ஆகியோர் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்து பெரும் பேறு பெற்றதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. நாம் இந்த உலகிற்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நமது முன்னோர்களை ஒருபோதும் மறக்கவே கூடாது. ஒருவேளை நாம் சரியாக அனைத்தையுமே கடைபிடித்து இருந்தாலும் நமது தாத்தா, நமது முன்னோர்கள் கடைபிடிக்க தவறி இருந்தால் அது பித்ரு தோஷமாக மாறும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷங்கள் ஏழு தலைமுறைகளாக இருந்தாலும் அவ்வனைத்தையும் நீக்கக்கூடிய மந்திரம்தான் இன்றைய பதிவில் பார்த்த மகா சுதர்சன மந்திரம். அனைவருமே கட்டாயம் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.